வணக்கம். சித்தர் போற்றி, சிவம் போற்றி, எல்லாம் வல்ல வாழைத்தாயே போற்றி. அன்னை காமாட்சியின் பொற்பாத கமலங்களை வணங்கி இந்த இனிய வேளையிலே நடைபெற்று முடிந்த நமது பாரத நாட்டின் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு நாளை முடிவு காணக்கூடிய நிலையில் இந்த சூழலிலே நாளை வெற்றி பெறப்போவது தற்போது ஆளும் கட்சியாக விளங்கும் மோடி அரசா, அல்லது அவருக்கு எதிராக இருந்து களமிறங்கிய எதிரணியா, இந்திய கூட்டணியா என்பது பற்றித்தான் இந்த ஆய்வு. பிரம்மரிஷி ஜோதிட மையம் ஏற்கனவே இந்த ஆய்வை கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்னதாகவே ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்தது. அப்படி பார்த்த அந்த பிரசன்னம் உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. இதிலே இருந்து பிரசன்னம் என்ன நமக்கு பதில் கூறுகிறது என்பதைத்தான் இந்த ஆய்வு. பலர் இதற்கான அவர்களது ஆய்வை செலுத்தியிருக்கிறார்கள். அதோடு பிரம்மரிஷி ஜோதிட மையம் என்ன முடிவு கண்டது, இந்த பிரசன்னம் அவர்களுக்கு என்ன பதிலை கொடுக்கிறது என்பதுதான் இன்றைய இந்த வீடியோ பதிவு. அந்த வகையிலே பார்க்கும்போது இங்கே நாம் பார்ப்பது ஒரு பிரசன்னம். வெற்றி பெறப்போவது மோடியா எதிரணியா என்றுதான் கேள்வி கேட்கப்பட்டது. இந்த கேள்வி கேட்ட அன்று 11/4/2024 இரவு 10:41 வியாழக்கிழமை அன்று இந்த பிரசன்னம் கேட்கப்பட்டது. அதன்படி பார்க்கும்போது ஒரு பிரசன்னத்திற்கு விடையை கொடுக்கக்கூடிய நிலையிலே சில குறிப்புகளை அந்த பிரசன்னம் நமக்கு தரும். அந்த வகையிலே பார்த்தால் எது அப்படி கொடுக்க போகிறது, கௌரியும் ஹோரையும் இந்த நிகழ்வை முடிவை எடுத்து கூறுவது என்பதுதான். அப்படி பார்த்தால் கௌரி லாபம், ஓரை என்று சொல்லக்கூடிய நிலையிலே பார்த்தால் சூரிய ஓரை, சப் உப ஓரை என்று சொல்லக்கூடியது சுக்கிரன். ஆக கௌரியும் இங்கே உப ஓரையும் சுக்கிரனே விழுந்திருக்கிறது. லாப கௌரி, லாப கௌரி சுக்கிரனைத்தான் குறிக்கும். ஆக கேட்ட கேள்வி சுக்கிரனை மையமாக கொண்டு மையமாக கொண்டுதான் இது விளங்கும். இந்த லாப கௌரி என்பது புதனை குறிக்கும். தகவல் தொடர்பு என்பதை குறிக்கக்கூடியது புதனுடைய கௌரி லாப கௌரி. சுக்கிரன் ஹோரை நாம் நினைத்ததை பெண்களின் அதிக ஆதரவோடு நடத்தக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இவர்களுடைய ஆதிக்கமும் சேர்ந்து ஆளுமை திறன், நிர்வாகத்திறன் ஆகியவற்றுக்கான கேள்வி என்று ஓரை நிர்ணயம் செய்கிறது. சரி, மேற்கண்ட நாளிலே வியாழக்கிழமை என்று ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2024 அன்று கேட்கப்பட்ட இரவு 10:41 நிமிடத்தில் போடப்பட்ட இந்த பிரசன்னம் என்ன பதிலை நமக்கு தருகிறது என்று பார்த்தால், உதயம் விழுந்திருப்பது சிம்ம உதயம், ஆறிடம் விழுந்திருப்பது சிம்மத்துக்கு 5ஆம் வீடு, கவிப்பு உதயத்திற்கு 6ஆம் வீடு, அது மகரமனை. ஆக ஒரு பிரசன்னத்தில் உதயம் என்று பார்க்கும்போது ஹோரை ஏற்கனவே சூரிய ஓரை காட்டியது. இந்த கோள்களின் அரசன் தலைவன் என்று பார்க்கக்கூடிய நிர்வாகத்தை சொல்லக்கூடிய சூரியன் அவரது வீடான சிம்ம வீட்டிலேயே உதயம் விழுந்திருப்பது மிகச் சிறப்பு. நாம் கேட்ட கேள்வி சரியா என்று பிரசன்னம் காட்டிவிடும். அந்த வகையிலே நிர்வாகத்திறன், ஆட்சித்திறன் ஆகியவற்றை காட்டுவது சூரியனுடைய அம்சம். அந்த சூரியனுடைய சிம்ம வீட்டில் உதயம் விழுந்திருப்பது சிறப்பு. சரி, இங்கே பார்த்தோம் என்றால் பாகை முறையிலே நாம் இந்த பிரசன்னத்தை பார்க்கும்போது உதயாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் உதயத்திற்கு 7ஆம் வீட்டில் ஆட்சியாக இல்லாமல் அங்கே பகை என்ற நிலையிலே போய் அமர்ந்திருக்கிறார் எதிரியின் வீட்டில். இங்கே போட்டி என்று கேட்கப்படுவது வெற்றி பெறப்போவது கேள்விதான் இங்கே முக்கியம். கேள்வி எப்படி கேட்கப்பட்டுள்ளதோ அதற்கேற்ற மாதிரி தான் பிரசன்னம் அமையும். வெற்றி பெறப்போவது மோடி அல்லது எதிரணி. இங்கே மோடியா எதிரணியா? ஆக முதலில் கேட்கப்பட்ட நபர் உதயமாகவும் எதிரணி என்று சொல்லக்கூடிய இந்திய கூட்டணி 7ஆம் வீட்டுக்குரியவராகவும் அமைகிறார். அப்படி பார்க்கும்போது உதயம் எதிரணியிலே இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தில் நின்றிருக்கிறது. அங்கே பொதுமக்களுடைய ஆதரவு இவைகளெல்லாம் வெளிப்புற பார்வையிலே பார்க்கும்போது சரியாக விழுந்திருக்கிறதா இல்லையா என்றால், சனி பகவான் அரசியலுக்கு பொதுமக்களுடைய ஆற்றல், வல்லமை இவர்களெல்லாம் காட்டக்கூடிய வீட்டிலே சூரியன் அமர்ந்திருப்பது பொதுஜன ஆதரவு என்று காட்டுகிறது. சரி, அடுத்ததாக பார்க்கும்போது இங்கே உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோள், உதயத்தை கடந்த கோள் இரண்டுமே ஒரு நிகழ்வை தீர்மானிக்கும்.
ஏற்கனவே சனி இங்கிருந்து விலகி சென்றிருக்கிறது, உதயத்தை கடந்து சென்றிருக்கிறது. ஏழாம் அதிபதி கடந்து சென்ற நிலை என்ன என்று பார்த்தால், பொதுமக்களுடைய ஆதரவை காட்டக்கூடிய சனி பகவான் இதனை கடந்து சென்றிருக்கிறார். அவருடைய ஆதரவு ஏற்கனவே இருந்திருக்கிறது. அவர் இப்போது எங்கே இருக்கிறார்? 11ஆம் வீட்டில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில். பொதுமக்களுடைய ஆதரவு இந்த உதயத்துக்கு இருக்கிறது. அதாவது ஆட்சி பீடத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நடத்தக்கூடிய அந்த அணி பொதுமக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறது என்று பொருள். சரி, அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் என்றால் உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை காட்டுகிறது. சுபகோளான சுக்கிரன் உதயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் மக்களின் ஆதரவு ஒரு புறம் அவர்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலே சுபகோளான 3 மற்றும் 10க்கு உரிய சுக்கிரன் இங்கே உதயத்தை நோக்கி வருவது ஒரு வகையிலே நல்லதுதான். ஆனாலும் சிறிது கவனம் எடுத்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது. சரி, இங்கே 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ஆருடம் தனுசு மனையிலே விழுந்திருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம், தனுசு மனையிலே இருக்கக்கூடிய ஆருடம் அதனுடைய அதிபதி குரு 4ஆம் வீட்டில் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தின் ராசியிலே செவ்வாய் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அதே போல செவ்வாயானவர், ஜாமகிரகம் செவ்வாயானவர் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இங்கே பரிவர்த்தனை என்ற நிலையிலே செவ்வாயும் குருவும் இருக்கிறார்கள். அப்படி என்றால் செவ்வாய் ஆட்சி பலத்தினுடனும் குரு ஆட்சி பலத்தினுடன் இருக்கிறது. ஆருடாதிபதி நல்ல நிலையிலே இருக்கிறார். 4 5 பரிவர்த்தனை. ஆக பொதுமக்களுடைய ஆதரவு இந்த கட்சிக்கு, ஆட்சி அமைந்து செயல்பட்டு கொண்டிருக்கூடிய அந்த கட்சிக்கு நன்றாக இருக்கிறது என்று காட்டுகிறது. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், குரு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு ஆட்சி பலத்தோடு முழுமையான மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்திருப்பது அவருக்கு பக்கபலமான நிலையில் பெரியோர்களுடைய ஆசி, தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் இவைகளெல்லாம் இந்த உதயம் என்று சொன்ன கட்சியான மோடி அரசு எதிர்பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறது. அதுதான் நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. ஆக உதயம் என்ற நிலை என்று பார்க்கும்போது ஆட்சி பீடத்தில் இப்போது இருக்கக்கூடிய கட்சியாகிய பிஜேபி என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர், போட்டியாளர், அவர் நிலை என்று பார்க்கும்போது உதயத்தில் கவிப்பு இல்லை, ஆருடத்தில் கவிப்பு இல்லை, உதயாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இருந்த வீட்டில் கவிப்பு இல்லை. அதே போல உதயம் ஆருடம் இரண்டு வீட்டிலும் கவிப்பு இல்லை, உதயாதிபதியும் ஆருடாதிபதியும் கவிப்பில் இல்லை. இந்த ஒரு விதியை கொண்டு பார்க்கும்போது கேள்வி கேட்கப்பட்ட வெற்றி பெறப்போவது மோடியா என்று சொல்லக்கூடிய முதல் பெயர் உதயத்தை குறிக்கும் என்று சொன்னோம். அவர்கள் நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது எதிரணி என்று சொல்லக்கூடிய இந்திய கூட்டணி 7ஆம் வீட்டுக்கு உரியவர்கள். அவர் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தால் 7ஆம் வீடு கும்பமனை. கும்பமனைக்கு அதிபதியான சனி பகவான் அவர் இடத்திலிருந்து கணக்கீடு செய்து பார்த்தால் உதயத்துக்கு 11ஆம் வீட்டிலும் கும்பமனைக்கு எதிரணி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை லக்னமாக பாவித்து நாம் பார்த்தோமானால் கும்பமனைக்கு 5ஆம் வீட்டிலும் அவர் நல்ல நிலையிலே நண்பருடைய வீட்டில் புதன் வீட்டில் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரும் எதிரணிக்கு சப்போர்ட் என்ற நிலையில்தான் இருக்கிறார். அங்கேயும் பொதுமக்களுடைய ஆதரவும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆக இந்த எதிரணிக்கு சொல்லக்கூடிய வீட்டிலே கவிப்பு இல்லை, கும்பமனையில் கவிப்பு இல்லை. அந்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார், அவரும் கவிப்பில் இல்லை. சரி, ஆறிடம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஆறிடம் இந்த மனைக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறது, லாபஸ்தானம். எதிரணியும் லாபஸ்தானத்தில் ஆதாயத்தை பெறக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. அப்படி என்றால் இங்கேயும் எதிரணியில் சொல்லக்கூடிய கும்பமனையில் கவிப்பு இல்லை, ஆறிடத்திலும் கவிப்பு இல்லை. அது 11ஆம் வீட்டில் ஆறிடம் அமைந்திருக்கிறது குரு. அவரும் 10ஆம் வீட்டில், அந்த எதிரணிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார், அவரும் கவிப்பில் இல்லை. அப்படி பார்த்தோமானால் எதிரணியிலையும் நல்ல வலுவான நிலையிலே இருக்கிறது. ஆக போட்டியிடக்கூடிய கட்சிகள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய கட்சியும் எதிராக களத்தில் இறங்கிய எதிரணியும் சம வலுவோடு இருக்கிறார்கள். சரி, அப்படி என்றால் இதில் வெற்றி பெறப்போவது யார், எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்றால், உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோள் எதிர்கால நிகழ்வுகளையும், எதிரணி என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் சூரியன் மிக நெருங்கி பாகையில் வந்து கடந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக பாம்பு அந்த வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நெருக்கடியான நிலை எதிரணிக்கு இருக்கிறது. இங்கே சாதகமான ஒரு சூழல் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு உதயம் என்று சொல்லக்கூடிய சிம்மமனைக்கு சுபர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் எதிர்நோக்கி வந்து கொண்டிருப்பதால் இரண்டையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எதிரணியும் முதலில் களமிறங்கிய முதல் அணியும் சம வலுவில் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே போட்டியில் வெல்லக்கூடியவர் யார் என்று பார்த்தால் இருவரும் சமமான நிலையிலே போட்டி களத்தில் இருக்கிறார்கள், வலுவோடு இருக்கிறார்கள். ஆனால் முடிவு என்னவாக இருக்கும் என்றால், உதயத்தை நோக்கி சுபக்கோளான சுக்கிரன் வருவதும், எதிரணி என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டுக்கு பாம்பு வருவதும் எதிரணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். சுபர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உதயத்தை நோக்கி வருவதால் முதல் நபர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய எதிரணியானது வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. காரணம், பாம்பு என்று சொல்லக்கூடிய சொல்ல ஒன்றா மதத்தவர்கள் அந்நிய இனத்தவர்களால் பாதிப்பை காண வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் எதிரணிக்கு. ஆக இந்த பிரசன்னம் காட்டிய நிலையிலே இருந்து வெற்றி பெறப்போவது யார் என்று பார்த்தால் கேள்வி எதுவோ அதுக்கு ஒட்டித்தான் பதிலும் கொடுக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே வெற்றி பெறப்போவது மோடியா, எதிரணியாகிய இந்திய கூட்டணியா என்று பார்த்தால் சம வலுவோடு இருப்பினும் மிக குறைந்த அளவு வித்தியாசத்தில் எம்பி சீட்டுகளை இருவருக்கும் இணையே வந்து ஒரு சில குறைந்த அளவு இடங்களை அதிகமாக பெற்று மோடி அரசு இதில் வெற்றி பெறப்போகிறது என்பது நிச்சயம் என்று இந்த பிரசன்னம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதன் மூலம் நாளை இந்த ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்று அதனுடைய முடிவை தெரிவிக்கக்கூடிய நிலையிலே இன்று போடக்கூடிய இந்த பதிவு ஒரு மாதத்திற்கு 11/4 ஏப்ரல் மாதத்திலேயே காட்டப்பட்டு போடப்பட்ட பிரசன்னம். இதை குழுவில் இருந்தவர்களெல்லாம் ஆய்வு செய்து பார்த்து கொடுத்த பிரசன்னம். அதே போல் பிரம்மரிஷி ஜோதிடம் நடத்திய ஆய்வின் மூலமாக இந்த அணி எதிரணியா மோடி அரசா என்ற கேள்விக்கு வெற்றி பெறப்போவது மோடி அரசே என்று கூறி இந்த அளவில் இந்த பிரசன்னத்திற்கு வாய்ப்பை அளித்த எல்லாம் வல்ல இறையர்களுக்கும் குருவர்களுக்கும் வணக்கம் கூறி வெற்றி பெறப்போகக்கூடிய அரசுகளுக்கும் வாழ்த்துக்களையும் அமோகமான நிலையிலே மக்களின் ஆதரவோடு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து மக்கள் தேவைகளை உடனடியாக செய்து தர வேண்டுமாய் பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.